வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த 2024ஆம் வருடம் கிரக அமைப்புகளின்படி பொதுவான வகையில் பார்க்கும்பொழுது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது முழுவதுமாக நற்பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை, அதே நேரம் முழுவதுமாக கெடு பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை. ஸோ எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளையே காணப்படுது. ஒரு பக்கம் மக்கள் ஆடம்பரமான விஷயங்கள், பொழுதுபோக்கு சமாச்சாரங்கள், பார்ட்டி, என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க. அதே நேரம் மக்கள் இன்னொரு புறம் பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக நிறையவே அலைக்கழிக்கப்படுவாங்க. உடல் நல ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். என்னதான் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சரியாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமே ஒரு விதமான வெறுமை ஸ்தானம் அப்படிங்கிறது காணப்படும். ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது, மனசு எதுலையுமே திருப்தி அடையவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் இந்த வருடத்தில் rich get rich, poor get poor அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையும் பார்க்க முடியும். மெயினாக இந்த வருடம் பொருளாதார ரீதியான விஷயங்கள், இந்த காசு பண சமாச்சாரங்கள், அதாவது பண பரிவர்த்தனைகள், விலைவாசி சமாச்சாரங்கள், இதெல்லாமே கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாகவும் குழப்பம் நிறைந்த விஷயங்களாகவுமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடம் இந்த காசு பண சமாச்சாரங்களும் கடன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பெரும்பாலான மக்கள் தனிமையை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் புழக்கங்கள் அதிகரிப்பதை பார்க்கலாம். அதே போல் தொழில் வேலைக்காக, படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு போய் வரக்கூடிய விஷயங்கள், டூரிசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிப்பதையும் பார்க்கலாம். அதே போல் போதை வஸ்துக்களால் அதிகம் ஈர்க்கப்படவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு வீண் விரயங்கள், செலவுகள் செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அதாவது என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நிறைய கான்ட்ரவர்சிக்கு உட்படும். ஒரு சரியான முறையில் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையோ மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே போல் பொதுவான வகையில் மக்களுக்கு மன தைரியமும் பக்குவமும் அதிகரிக்க செய்யும். அதாவது அனுபவம் கொடுக்கக்கூடிய அறிவை யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பேச்சு வாக்கில் பட்டு திருந்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலையை மக்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். அதைத்தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா விஷயங்கள்லையுமே, அதாவது நல்லதுலேயும் சரி கெட்டதுலேயும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ இந்த 2024ஆம் வருடம் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வருடமாகவும் அமையும்.
அது அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நல்ல விஷயமாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா ரெண்டுமே கலந்த கலவையில் தான் இந்த வருடமே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பதிவில் ராசி ரீதியாக இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த 2024ஆம் வருடம் ஒரு சாதகமான வருடமாக அமையும். மகர ராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் இந்த வருடம் பாதச்சனி ஆரம்பிக்குது. இன்னும் 2.5 வருட காலங்கள் சனியினுடைய ஆதிக்கம் முழுமையாக ராசிக்கு இருக்கும். இருந்தபோதிலும் இந்த வருடம் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு மகர ராசிக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய அமைப்பும் ரொம்பவுமே சாதகமாக ராசி ரீதியாக அமைஞ்சிருக்கு. கடந்த 5-6 வருடங்களுக்கு மேலாக மகர ராசிக்கு மன ரீதியாக ஒரு விதமான அழுத்தம் தரக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து இருந்து வந்திருக்கும். இந்த வருடத்திலிருந்து இது போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு மன ரீதியாக தெளிவான சிந்தனைகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து தடைபட்டு வந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இனி துரிதமாக செயல்படுவதை பார்க்க முடியும். வேலைகளில் இருந்து வந்த அலைச்சல்கள், சோம்பல்கள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்கும். புத்துணர்வு போன்ற உணர்வுகளை பெற்று வருவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். கடினமாக உழைத்தும் கூட சரியான பலன் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கும் இந்த வருடத்திலிருந்து உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் சரி செய்ய முற்படும். பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலிருந்து வந்த சங்கடங்கள், கடன் பிரச்சனைகள் போன்ற விஷயங்களிலிருந்து விலகி வருவீங்க. சுய தேவைக்காக அல்லது முன்னேற்றத்திற்காக புதிதாக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் கூட உங்களுக்கு அலைச்சல் இல்லாமல் சாதகமான முறையிலே அமைந்து வரும். சுருக்கமாக சொன்னால் மகர ராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் அமையுது. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாகவே மகர ராசிக்கு சொத்து சுகங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொண்டு வரும். நிறைய பேருக்கு புதிய வாகனங்கள், வீடு மனை யோகங்கள் போன்ற விஷயங்களை உண்டாக்கி வரும். சிலருக்கு பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்களால் ஆதாயங்களை பெற்று வந்திருப்பீங்க. இந்த வருடமும் அது போன்ற நிலைகளே தொடர்கதையாக இருக்கும். ஆகையினால மகர ராசிக்காரர்களுக்கு சொத்து சுகங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சுமூகமான முறையில் அமைந்து வரும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே மகர ராசிக்காரர்கள் மன ரீதியாக மட்டுமல்லாமல் உடல்நல ரீதியாகவும் மிகுந்த அலைச்சல்களுக்கும் உளைச்சல்களுக்கும் ஆளாக்கப்பட்டு வந்திருப்பீங்க. குறிப்பாக வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் உடல்நல பிரச்சனைகள் தவிர்க்க முடியாததாகவே இருந்து வந்திருக்கும்.
இந்த வருடம் முதல் உங்களுடைய உடல்நல விஷயங்களில் மருத்துவ விரயங்கள் குறைய ஆரம்பிக்கும். இருந்தபோதிலும் ஏழரை சனி முழுவதுமாக முடியாத காரணத்தினால் அப்பப்போ சின்ன சின்ன உடல்நல உபாதைகள் வந்து போகவே செய்யும். இருந்தபோதிலும் பயப்படுவதற்கு எதுவும் இருக்காது. மருத்துவ விரயங்களும் உங்களுக்கு பெருமளவில் பாதிக்கவும் செய்யாது. ஆகையினால உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் கூட சாதகமான அமைப்புகளையும் உடல்நல விஷயங்களில் முன்னேற்றங்களையும் பார்த்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். சமீப காலமாகவே மகர ராசிக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான விஷயங்கள் இருந்து வந்தாலும் கூட மன ரீதியான சில அழுத்தம் தரக்கூடிய விஷயங்களையும் உடன் பார்த்து வந்திருப்பாங்க. குறிப்பாக குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் காரியங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். இருந்த போதிலும் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு மகிழ்ச்சியும் இல்லாத அளவிற்கு ஒரு விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தி வந்திருக்கும். இந்த வருடம் இது போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு குடும்ப உறவுகள் வகையில் குறிப்பாக பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளே உண்டாகுது. இவங்க வகையில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளையும் பார்க்க முடியும். தவிர தனிப்பட்ட முறையில் மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் மிகவும் சாதகமான முறையிலே இருக்கு. அதிலும் குறிப்பாக புத்திரபாக்கிய அமைப்புகள் மகர ராசிக்கு கூடுதல் சிறப்புகளை கொடுத்து வரும். திருமண வரன்களுக்காகவும் புத்திரபாக்கிய அமைப்பிற்காகவும் நீண்ட காலமாக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் தோஷ அமைப்பு கொண்ட ஜாதகங்களுக்கும் கூட சாதகமான முறையில் விஷயங்களை அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. ஆகையினால மகர ராசிக்காரங்க சுப விசேஷங்களை பார்க்கக்கூடிய வருடமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் பட்டும்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்களே உண்டாகும். வாழ்க்கை துணையின் வகையில் குடும்ப ரீதியான விஷயங்களில் சங்கடமில்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. பொதுவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆகையினால் மற்றவர்களோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் பொழுது அல்லது மற்றவர்களுக்காக வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுதும் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. காரணம், மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான முறையில் இருந்தாலும் கூட பேச்சுவார்த்தைகளால் தானாகவே சங்கடங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய இயல்புகளும் உடன் உண்டாகிட்டு இருக்கும். ஆகையினால மகர ராசிக்காரர்கள் மற்றவர்களோடு பேச்சுவார்த்தைகளால் சங்கடமில்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். கடந்த சில வருடங்களாக உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் பட்டும்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வந்திருப்பீங்க.
நெருங்கி பழகியவர்கள் கூட தெரியாதவர் போல விலகி போயிருப்பாங்க. மற்றவர்களோடு ஒரு சகஜமான பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதே மகர ராசிக்கு கொஞ்சம் சிரமமான காரியமாக இருந்து வந்திருக்கும். ஒருவித பயத்தோடும் தயக்கத்தோடும் சந்தேகத்தோடுமே மற்றவர்களோடு பழக வேண்டிய சூழ்நிலைகளுக்கு ஆளாக்கப்பட்டு வந்திருப்பீங்க. இந்த வருடம் முதல் மற்றவர்களோடு எளிமையாக பழகக்கூடிய குணமும் பழையபடியே மீண்டும் மற்றவர்கள் உங்களிடம் நல்ல முறையில் பழகக்கூடிய அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. ஆகையினால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த இடைவேளைகள் குறைய ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சமீப காலமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கத்தால் ஒருவித மந்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட தற்போதைய நிலையில சமீப காலமாக மகர ராசி மாணவர்களுக்கு படிப்பு விஷயங்கள், வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனி ஆர்வம் ஏற்பட்டிருக்கும். அது சார்ந்த விஷயங்களை சில முன்னேற்றங்களையும் பார்த்து வருவாங்க. இந்த வருடம் அது போன்ற நிலைகளை தொடர்ந்து வரும். மாணவர்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன இடைஞ்சல்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட அவையெல்லாம் சமாளிப்புத்தன்மை பெற்றதாகவே இருக்கும். ஆகையினால மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான வருடமாக அமைஞ்சிருக்கு. தொழில், வேலை, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக மிகுந்த அலைச்சல்களுக்கும் மன உளைச்சல்களுக்கும் ஆளாக்கப்பட்டு வந்திருப்பீங்க. எவ்வளவு முயற்சித்தும் எவ்வளவு கடுமையாக வேலை செய்தும் பல விஷயங்களில் முயற்சி செய்தும் ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்திருக்கும். சிலருக்கு லாப அமைப்புகள் ஏற்பட்டும் கூட அதை சரியான முறையில் உபயோகிக்க முடியாத சூழ்நிலைகளை பார்த்து வந்திருப்பாங்க. அதாவது தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சரி அல்லது அசுப விஷயங்களாக இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு விதமான திருப்தி இல்லாத சூழ்நிலைகளையே பார்த்து வந்திருப்பாங்க. அது போன்ற பிரச்சனைகளிலிருந்து இந்த வருடம் முழுமையாக விலகப்படுவாங்க. திருப்திகரமாக அனைத்து விஷயங்கள், காரியங்களை செயல்பட்டு வருவீங்க. உங்களுக்கு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக இருந்து வந்த அலைச்சல்கள், வேலை சுமைகள் போன்ற விஷயங்கள் குறைந்து ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களையும் பார்க்க முடியும். மன ரீதியாக ஒரு தெளிவான சிந்தனைகளை பெற்று வருவீங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் உங்களுடைய பங்களிப்புகள் சிறப்பாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சல்கள் சற்று கூடுதலாக இருக்கும். பொறுமையாக செயல்பட்டு வந்தால் நன்மைகள் உண்டு. மொத்தத்தில் இந்த வருடம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்வதால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு சுமூகமான வருடமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.